ஏதாவது உபதேசம் பெற வேண்டும் என்றால் நேர thiruparankundram கோயிலுக்கு சன்னதிக்கு போங்க. யாரும் இருக்காங்க இல்லை, அதை பற்றி நமக்கு என்ன கவலை? நேர சன்னதியில் நின்றுட்டு எப்பா சொல்ல வேண்டாம் சார், நீங்கள் முடிஞ்சால் சொல்லுங்க வாய் விட்டு. ஒருவேளை அக்கம் பக்கத்தில் யாரானு இருக்காங்க வாய் விட்டு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்றீங்களா, ஒன்றும் கவலை இல்லை. இங்கே நின்றுக்கிட்டு அப்பா என் மனசில் இருக்கிறது உனக்கு தெரியாதா முருகப்பெருமானே, நான் வேற எங்கப்பா போவேன் அப்படிங்கிறத குறிப்பால் உணர்த்தி சமிங்கியால் பேட்டாலே போகிறோம். நம்புறீங்களோ இல்லையோ, இன்றைக்கி நடக்குது அந்த இடத்துல, அந்த சன்னதியில் அக்கம் பக்கத்தில் திடீர்னு இல்லை குரல் தானே வரும், எல்லாம் சரியாக போயிரும்பா. யாரு யாரானும் அந்த பக்கம் போகிறவங்க, அங்கே தெருவில் போகிறவங்க கத்தி சொல்லிட்டு போவாங்க. அதுங்க நம்ம கேட்கும், அவர் எதுக்கு சொன்னார், யார் அது, வேணா செக் பண்ணி பாருங்கள், சோதனை செய்து பாருங்கள். யார் சொன்னாங்க என்ன ஒன்றும் தெரியாது நமக்கு. அல்லது இன்னும் சில நுணுக்கமான தகவல்கள், அந்த வீடு கட்டலான்னு பார்க்குறேன், என்ன முயற்சி பண்ணிக்குமே அப்படிங்கும்போது அந்த சந்நிதியை வலம் வர்றாங்க இல்லையா அவங்க, அல்லது அந்த கோயில் குருக்கள் அவங்க நமக்கு சொல்ல மாட்டாங்க, வேறு யார்ட்டையாவது மூணாவது ஆள் நாலாவது ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி, ஏண்டாப்பா இந்த வீடு கட்டணும்னு சொன்னீல்ல, கவலைப்படாத, அந்த வீடு கட்டணும்னு அவன் பல காலம் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டிவிட்டான், நாளை கிரகப்பிரவேசமா, அதனால் வீடு கட்டியாச்சு அப்படின்னு யார்கிட்டயோ யாரோன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது அவர்களுக்காக சொல்லப்பட்டது அல்ல. அசரீரியாக ஆறுமுக வள்ளல் முருகப்பெருமான் நமக்கு அருளியது.